திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் அல்ல, சர்வே கல் தூண்தான் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு வாதத்தை முன்வைத்திருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள கல் தூணில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய கோரி மாவட்ட ஆட்சியர், கோயில் செயல் அலுவலர் தாக்கல் செய்த மேல்முறையீடு வழக்கு இன்று காலை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தபோது மேலும் சில இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்ய வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் இந்த வழக்கில் மேல்முறையீடு மற்றும் இடைக்கால மனுக்கள் மட்டும் விசாரணைக்கு ஏற்கப்பட்டுள்ளதால் புதிய மனுக்களை ஏற்க முடியாது என தெரிவித்தனர். திருப்பரங்குன்றம் மலை மீது கடந்த 73 ஆண்டுகளாகவே உச்சி பிள்ளையார் கோவிலில்தான் தீபம் ஏற்றப்பட்டு வருவதாகவும் இதுவரை எந்த பிரச்சனையும் எழுப்பப்படவில்லை. இது தொடர்பான முந்தைய வழக்குகளில் கிடைத்த தீர்ப்புகளை கருத்தில் கொள்ளாமல் நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் மனுதாரருக்கு ஆதரவாக ஒருதலை பட்சமாக திருப்பரங்குன்றம் மலையில் வேறு இடத்தில் தீபம் ஏற்ற உத்தரவிட்டிருக்கிறார் என்றும் அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman தெரிவித்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் மத நல்லிணக்கம், பொது அமைதியை பாதுகாக்கும் வகையிலேயே உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் எனவும் தமிழக அரசு தரப்பில் வாதிடப்பட்டிருக்கிறது. கடந்த 1994ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இப்பிரச்சினை எழுந்திருப்பதாகவும் இது தொடர்பாக 2014ஆம் ஆண்டு உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும் அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் அறநிலையத்துறை சார்பில் கார்த்திகை தீப நாட்களில் உச்சி பிள்ளையார் கோயில் அருகே தீபம் ஏற்றப்பட்டு வருவதாகவும் கோயில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தாக்கல் செய்யப்பட்ட மனு உள்நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதே இந்து முன்னணியின் நோக்கம் என்றும் இதனை மனுதாரர் வாயிலாக நிறைவேற்ற இந்து முன்னணி முயன்றிருப்பதாகவும் பிரச்சினை பெரிதாகி இருப்பதால் மக்களின் நலன் கருதி மாநில அரசு சில நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும் இவற்றை கருத்தில் கொண்டு இம்மனுவை நீதிமன்றம் அணுக வேண்டும் என்றும் தமிழக அரசு தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கும் தூண் சர்வே கல் தூண்தானா என்று உறுதி செய்தீர்களா என கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் மலை உச்சியில் இருப்பது சர்வே கல் தூண்தான் என்றும் மலையில் உள்ள நெல்லித்தோப்பு, தர்கா உள்ளிட்டவை தர்காவுக்கு சொந்தமானது என்றும் மற்றவை கோயில் நிர்வாகத்திற்கு சொந்தமானது என்றும் கோயில் செயல் அலுவலர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.